Kovai, Nilgiri, Erode, Tirupattur, Vellore, Ranipet ஆகிய 6 மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், இன்று திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, நீலகிரி, கோவை, தென்காசி, நெல்லை உள்ளிட்ட 14 மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. வங்கக்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி தமிழ்நாட்டின் வடக்கே நிலை கொண்டிருக்கிறது. தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் அது நகர்ந்து தெற்கு கர்நாடக பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் மேலும் வலுவிழக்கும் என வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது. இதனால் திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, ஈரோடு, நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய 14 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதேபோன்று கோவை, நீலகிரி, ஈரோடு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய 6 மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தருமபுரியில் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது.